Friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரனோட அப்பா அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. இன்பா அங்கே வந்துட்டு அவங்களோட கல்யாணத்துக்கு அவங்க அம்மா வர முடியாது, உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்க மாமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு குமரனோட அம்மா அவங்கெல்லாம் இருந்துக்கிட்டு நீ ஏமா கவலைப்படுற, உன்னோட கல்யாணத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ண நாங்களே நடத்தி வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆனந்துக்கும் ஆனந்திக்கும் வந்து நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அந்த மாதிரி எனக்கும் குமரன் மாமாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி குமரனோட அம்மா சொல்லிடுறாங்க. உடனே அதுக்குண்டான ஏற்பாடும் பண்ணுறாங்க. வீட்டிலேயே நிச்சயதார்த்தமும் நடக்குது. கேசவன் மாமாவும் செல்வியும் இருந்துக்கிட்டு பார்த்தோம்னா இப்போ இந்த பக்கத்து இன்பாவோட சைடில் இருந்து இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க. ஆனால் குமரன் வந்து அப்படியே ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாரு. ஒரு வழியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நிச்சயதார்த்தம் முடிஞ்சது, இவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரன் வருவார்னு சொல்லிட்டு ஆனந்தி கடையில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் குணவதி வந்து பார்த்தோம் அப்படின்னா குமரனோட தங்கச்சி அகிலாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா லவுட் ஸ்பீக்கரில் தான் அவங்க பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்குற ஆனந்தி அப்படியே கதறி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இன்பா வந்து அதுக்கு ஆனந்தியை வந்து குணவதி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் ஆனந்தி அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. மறுபடியும் இங்கே வீட்டை காட்டுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா கேசவன் மாமா ரொம்ப சந்தோஷமாக வந்து எல்லாத்தையும் கூப்பிட்றாரு. என்ன ஏதுன்னு கேட்டால் பார்த்தா பத்திரிக்கை அடித்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பத்திரிக்கை எடுத்து பார்க்குறாங்க. அதில் ஆனந்த் ஆனந்த் ஆனந்தின்னு சொல்லியிருக்கு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா கடையில் வந்து பார்த்தா குமரன் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் ஆனந்தி பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தோம்னா ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, இனிமேல் வர முடியுமா என்னன்னு தெரியல அப்படி இப்படிலாம் பேசிட்டு ரொம்ப மனசுக்குள்ளார இருக்கிறத வெளியில் சொல்ல முடியாமல் அப்படி தவிப்போட பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணத்துக்கான வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தா கடைக்குள்ளார ஆனந்தும் கேசவன் மாமாவும் வராங்க. ஆனந்த் வந்து அந்த விஷயத்தை பார்த்துடுறாரு, கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறத. உடனே கோவப்படுறாரு. இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி சமாளிச்சு சமாதானப்படுத்தி உள்ளே வந்து இந்த விஷயத்தை சொல்லும்போது குமரன் முந்திக்கிட்டு சொல்கிறாரு, நான் அந்த மாதிரி கல்யாணத்துக்கு வாழ்த்து சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆனந்த் இருந்துக்கிட்டு இது இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தா பத்திரிக்கை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பத் பத்திரிக்கையை வாங்கி குமரன் பார்க்குறாரு. ஒரு பக்கத்து ஆனந்தி, இன்னொரு பக்கத்து ஆனந்தின்னு போட்டிருக்கு. அப்படியே கண் கலங்கி போகிறாரு. இன்னொரு பத்திரிக்கை எடுத்து ஆனந்த் வந்து ஆனந்தி கிட்ட கொடுக்குறாங்க. ஆனந்தியும் அந்த பத்திரிக்கையை வாங்கி பார்த்து அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. ஆக மொத்தத்தில் அந்த எமோஷனலோட இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. நமக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு கட்டத்தில் இந்த எல்லா உண்மைகளும் ஆனந்துக்கு தெரிய போகுது. குணவதி தான் ஆனந்தை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா குமரன் ஆனந்திக்கு கல்யாணம் நடக்க போகுது. அந்த நேரத்தில் தான் நம்ம பயங்கரமான ஒரு வில்லன் இருக்காங்கல்ல, அந்த வில்லன் வீரா வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் இதில் அடுத்தடுத்து கதையை செம்ம எமோஷனலாக ட்விஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க. இன்றைக்கான எபிசோட்லலாம் அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.